ஹலோ, வணக்கம். Welcome to my channel. நான் இப்போ முறுக்கு தேன்குழல் முறுக்கு எப்படி செய்யணும்னு சொல்ல போகிறேன். அதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு எவ்வளோ அளவு பொட்டுக்கடலை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்டுறேன். இப்போ நான் இந்த முறுக்குக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தே தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேன். தேங்காய் பால் எடுத்து அதை புழிஞ்சி அதோட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து இந்த மாவில் கலக்க போகிறேன். இப்போ அரை மூடி தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் இப்போ பால் புழிஞ்சி எடுத்துக்க போகிறேன். பால் புழிஞ்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ அரை மூடிக்கு தேங்காய் பால் புழிஞ்சி எடுத்துட்டேன். முதல் பாலை எடுத்திருக்கேன். அதில் இப்போ ரெண்டு ஸ்பூனு சுகர் ஆட் பண்ணுறேன். சுகர் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டு நம்ம முறுக்குக்கு ஊற்றி பிசைய வேண்டியது தான். இப்போ ஒரு அழ ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ஒரு டம்ளர் உடச்சக்கடலை மாவு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு சுட வேண்டியது தான். இந்த மாவுக்கு தேவையான கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்குவோம். கொஞ்சம் ஜீரகம் போட்டு அதில் வந்து நம்ம பெசரி விட்டுப்போம். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கிளறிடணும். இதில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி பெசரிப்போம். நல்லா எண்ணெய் வந்து இதோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி போட்டு இதுக்கு வெண்ணெய் போட்டும் பிசையலாம். நான் வந்து தேங்காய் பால் ஊற்றுறதுனால வெண்ணெய் போடலை. நான் கொஞ்சோண்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி பெசரிக்கிறேன். பெசரி நல்லா நான் எல்லா மாவும் கலக்கிற மாதிரி பெசரிக்கிங்க. பெசரி முடிச்சுட்டு நம்ம தேங்காய் பால் வச்சுருக்கோம் இல்லையா, த சர்க்கரை கலந்து அதை இதில் சேர்த்து பிசைய வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். தேங்காய் பால் எல்லாத்தையும் ஊற்றிடுவோம். இப்படி தேங்காய் பால் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ பால் பத்தலை, அதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதோட பிசைஞ்சிக்குவோம். இந்த பால் வச்சுருந்த இடத்துலையே நம்ம இந்த கிண்ணத்துலேயே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம இதோட பிசைஞ்சிக்கலாம்.
பால் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்து கொஞ்சம் பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் முறுக்கு சுட ஆரம்பிப்போம். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. மாவை இந்த நான் மூணு குழல் இருக்கிறத குழலுக்குள்ளே மாவை எடுத்து அடக்கி இப்போ நான் முறுக்கு புழிய போகிறேன். பார்த்துக்குங்க, புழிஞ்சு வச்சுட்டு நான் இப்போ போட போகிறேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். அது கொஞ்சம் காயட்டும். காஞ்சோடனே நம்ம முறுக்கை போட்டு எடுப்போம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம எண்ணெயில் ஒரு ஒரு முறுக்காக போட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். நான் பேப்பரில் புழிஞ்சு வச்சுட்டு அதை அப்படியே போட்டு எடுத்துருவேன். இது மாதிரியே போட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம திருப்பி போடலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம அதை அப்படியே நம்ம இப்போ திருப்பி போட்டுருவோம். திருப்பி போட்டு கொஞ்சம் வேகட்டும். இப்போ முறுக்கு வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துருவோம். எடுத்து வச்சாச்சு. இதுதான் இப்போ தேன்குழல் முறுக்கு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.